எதுக்கு என்ன போட்டு படுத்துறேன்னு தெரியல, என்னால முடியல, சுத்தமா என்னால முடியல. இந்த மேரேஜ் லைஃப் செவன் இயர்ஸ்ல ஒவ்வொரு நாளும் சித்திரவதையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் மாறிடு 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 மாறிடும் நினைச்சு நினைச்சு நான் தான் கடைசியில மாறி போய் நிக்கிறேன். ஆனா ஒரு
ஒரு நாள் இரவு பகல் வரலையா உனக்கு?
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அடிச்சுன்னா அப்படியே இடையில என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நான் சீரியஸா பேசிட்டு இருக்காரு. எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச? எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச சொல்லு, எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச?
என்னத்த வாங்கிட்டு வந்தாங்க
நீ எல்லாத்தையும் மறைச்சிட்டு
கோபால்.
என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். கேட்டா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதாவது அசிங்கமா கேட்டுருவேன். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பார்த்தா நெத்தியில இடிச்சு வாய் மாதிரி எழுதி ஒட்டியிருக்கா உனக்கு?
பாத்து எதுவுமே
மொட்டை போட்டிருக்கேன்.
எழுதல.
பூத கண்ணாடி வச்சு பாருடா, தெரியும் நல்லா. அப்படியே பாக்குறேன். என்னால முடியலடா உன்கிட்ட, என்னால முடியல. எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச?
என்ன முடியல? ஆமா, உனக்கு முடியல.
ஐயோ படுத்துறானே என்ன போட்டு.
முட்டை உடைச்சிட்டா.
டேய், உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், வீட்டுல குக் பண்றேன், உங்களை பாத்துக்கிறேன். ஒன்றரை வயசுல இருந்து உன் பையன் அன்றரை வயிறு வயிறு துவைச்சு போடுறேன். ஏன்டா என்ன போட்டு படுத்துற? வேலைக்கு போறேன்.
நீ எங்கிட்டு தான் இருக்க, படுக்கலையே.
ஐயோ ஆண்டவா, என்னால முடியல. ஆமா ஏண்டா நாலு நாளா உடம்பு முடியல, நாலு நாள் உடம்பு முடியலங்கிற ஒரே ஒரு காரணத்தினால வீட்டை நாற்பது நாள் நான் உடம்பு முடியாம படுத்திருந்தா எவ்வளவு கேவலமா இருக்குமோ அவ்வளவு கேவலமா ஆக்கி வச்சிருக்கீங்கடா. நானும் மனுஷி தானே. இது இல்லாம இந்த ஒன் வீக்கா நீ ஏதோ கிரிமினல் வேலை பார்த்துட்டு இருக்க, எனக்கு தெரியாம. நீ என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிற. மரியாதையை உண்மையை சொல்லு.
இது ஒரு பேச்சுலர் ரூம், அப்படித்தான் இருக்கும்.
யார் பேச்சுலர்? நீ பேச்சுலரா? நீ பேச்சுலரா? நாலு புள்ள கட்டாச்சு, இதுக்கு மேல நீ பேச்சுலரா? இதுல பேச்சுலர், இதுல பேச்சுலர்,
Bachelor party. Bachelor.
இதுல பேச்சுலர், இதுல வேற அஞ்சாவதுக்கு ரவுண்டு போவோமான்னு வேற எட்டு கேட்கிறேன். எனக்கு அடிக்கிற ஃபீவர்ல நீ என்னன்னா உனக்கு கொழுப்படுத்த அலையிற. என்கிட்ட என்கிட்ட வர வர நிறைய பொய் பேசிட்டு இருக்காரு.
யுவன் சாய் ஒரு பேச்சுலர், மதிஷா ஒரு பேச்சுலர், ஆராதனா ஒரு பேச்சுலர்.
முடியல முடியல.
இது ஒரு Bachelor room.
உன்கிட்ட கத்தி கத்தி நான் செத்து போயிருவோம் போல அரவிந்த். உனக்கு இதுக்கு மேல இதுதான் லிமிட். உன்னோட லிமிட் குள்ள இருந்துக்க.
உன் கூட வாழ்றதுக்கு மானம், ரோசம் இதெல்லாம் இல்லாம
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
தான் வாழணும். இருந்திருந்தேன்னா நான் தூக்கு மாட்டி செத்துருப்பேன்.
எதுல தும்பம் போலியா இல்ல வாழை மரத்துலயா?
ஆமா இல்லையா? இது நல்ல ஐடியாவா இருக்கே. ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணுவோமா?
போய் தொங்க வேண்டியதானே. எதுக்குடா நான் போய் தொங்கணும்? எதுக்கு நான் போய் தொங்கணும்? உனக்கு எதுக்குடா நான் போய் தொங்கணும்? எதுக்கு நான் போய் தொங்கணும்? உன்னை பெத்தாங்கள அவங்க தான் முதல்ல தொங்கணும், அவங்க தான் முதல்ல தொங்கணும், அவங்க தான் முதல்ல தொங்கணும். இன்னொன்னு தெரியுமா, எங்க பெத்தாங்க தெரியுமா? அவங்க தான் தொங்கணும்.
அப்படியா? வாங்கிக்கோ.
முருகா, அடிச்சே கொல்றானே.
ஓகே, ஓடிடு, இல்லையா அடிச்சே கொன்றுவேன்.
இதை கேட்க நியாயமே இல்லை. கொல்லுடா, கொல்லுவ. உனக்கு அவ்வளவு இங்க பாருடா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன ஓட போற? அடிக்கடி இன்னைக்கு சண்டை ஆக போகுது. என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன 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 பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன் கொன்னு நான் கொலை பண்ணி உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லு.
என்ன குத்திராம.
சொல்லுடா, சொல்லு. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.